ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ரொம்ப அழகா நம்ம வந்து திருப்பாவை பாசுரங்களை அன்வயிச்சுன்னு வரோம். இந்த ஜூலை இருபத்தெட்டு வந்தா திருவாடிப்பூரம், அதுக்கு முன்னாடி கரெக்டா பதினஞ்சு நாள் ரெண்டு ரெண்டு பாசுரமா அன்வயிச்சுன்னு வரோம். நேத்து வரைக்கும் எப்படி வந்து எம்பெருமானுக்கு பிடிச்ச ஒரு கோபிகை அவளை வந்து ஆண்டாள் எழுப்பி வா கிருஷ்ணானுபவத்துல போய் ஈடுபடலாம் அப்படின்னு கூப்பிடுறா. அது வரைக்கும் நேத்து சேவிச்சிருக்கோம். இன்னைக்கு கத்து கறவை கணங்கள் பல கறந்து செத்தா திரள் அழிய சென்னு செரு செய்யும் குத்தம் ஒன்னில்லாத கோவலர்த்தம் கோவலர்த்தம் பொற்கொடியே புத்தவல்குள் புத்தரவல்குள் புனமையிலே போதராய் சுத்தர சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எத்து குரங்கும் பொருளேலோர் என்பாவாய். ரொம்ப அழகா எழுப்புறா. இந்த ரெண்டு பாசுரமும் கொஞ்சம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பாசுரம்னு சொல்லலாம். ஏன்னு பார்க்கலாம். இதில் கண்ணனை போல கண்ணனை போலே பிருந்தாவனத்திலேயே மிகவும் ஆஹ் விரும்ப விரும் விருப்ப விரும்பப்படும் ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். பிருந்தாவனத்தை எப்படி கண்ணனுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி ஒரு கோபிகைக்கும் பிடிக்குமா, அந்த கோபிகையை எழுப்புறான்றா. ஏன் இம்பார்ட்டன்ட்னு சொன்னேனாக்க, இப்பாசுரத்தில் இதுலயும் சரி அடுத்ததுலயும் சரி வர்ணாசிரம தர்மங்கள் முறையாக கடைபிடிக்க வேண்டிய அவசியம் காட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சாதிக்கிறா ஆண்டாள். என்னது கோவலர்த்தம் பொற்கொடி அப்படின்னு இந்த கோபிகையினுடைய அண்ணனை பற்றி சொல்லுகிறாள். என்னது அது? இடையர்களின் கடமையாகிய மாடு மேய்த்தல், பால் கறத்தல் போன்றவற்றை தவறாமல் செய்யும் ஒரு இடையன். இதுல தவறாமல் செய்யும், அடுத்ததுல இன்னொரு ஒரு இடையன்.
அவனுடைய தங்கையே என்கிறாள். அதுதான் இவ அந்த கோவலர் தம் பொற்கொடின்றது அந்த தங்க. உன்னுடைய தோழிகள் எல்லாரும் உன் வீட்டு வாசலில் உள்ளும் மிக்க செல்வங்கள் உடையவளே, நீ நீ இப்படி பேசாமல் இருப்பது கூடாது, நீயும் வருவாய் அப்படின்னு இங்க அந்த பொற்கொடி கோவலர்த்தம் பொற்கொடின்னு அந்த எந்த அண்ணன் எல்லா வர்ணாசிரம தர்மத்தையும் பத்துறானோ அந்த அண்ணனோட தங்கைய எழுப்புறா இல்லையா? அடுத்தது பார்க்கலாம். கனை திளங்கற்றெருமை கன கண்ணு பிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இங்க என்ன சொல்றா? இது கண்ணன் எம்பெருமானுக்கு நெருங்கிய தோழனும் வர்ணாசிரம தர்மங்களை அனுஷ்டிக்காத ஒரு இடையனுமான ஒருவனின் தங்கையான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். என்ன ஆறுது? ஒருவன் எம்பெருமானுக்கே எப்பொழுதும் அன்புடன் கைங்கரியம் செய்து கொண்டிருந்தால் அவனுக்கு வர்ணாசிரம தர்மங்கள் முக்கியம் அன்று அப்படின்னு சாதிக்கிறான். ஏன்னு பாருங்க. ஆனால் எப்பொழுது கைங்கரியத்தை முடித்து தன் செயல்களை ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது அவனுக்கு மீண்டும் வர்ணாசிரம தர்மங்கள் முக்கியத்துவம் பெறும். இதுலயே நம்மளுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? அதுல எப்பெல்லாம் நம்ம எம்பெருமான் கைங்கரியம் பண்றோமோ அப்பெல்லாம் அவன் கைங்கரியம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி is always எம்பெருமான். அதுக்கப்புறம் வர்ணாசிரம தர்மங்கள். பட் வர்ணாசிரம தர்மத்துல இருக்கும்போது எம்பெருமான் கைங்கரியத்தை தவிர வேலைகள் செய்யும் போது வர்ணாசிரம தர்மம் தான் ப்ரையாரிட்டி. நற்செல்வன் என்று இவளுடைய அண்ணன் கண்ணன் மாடுகள் மேய்க்க போகையில் இந்த இடையனின் தோளில் தான் கையை போட்டு கொண்டு போவான். இந்த பணிவிடைக்காக இந்த இடையன் தன்னுடைய கடமையான மாடு மேய்த்தல் போன்றவற்றை எல்லாம் துறந்து கண்ணனுக்காகவே இருந்து அதையே தன்னுடைய செல்வமாக கொண்டான். அந்த நற்செல்வன் தங்காய் என்று அந்த நற்செல்வன் தங்காய் என்று அழைக்கிறாள். ராவணனை அழித்தவன் நம் எல்லாருடைய மனத்துக்கு இனிய இனிமையானவனான ஸ்ரீ ராமபிரானை பாட நீயும் எங்களுடன் சேர்வாய். அந்த நற்செல்வன் தான் இன்னைக்கு அந்த ஆண்டாள் யானையோன்னு நினைச்சிட்டு இருக்கேன் அடியன் வந்து. சரி, அடுத்தது வந்து அடுத்த பாசுரம் புள்ளின் வாய்க்கீண்டானை, ரொம்ப அழகான பாசுரம். இது நம்ம நாளைக்கு அன்வயிக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராம.